ஆனால் நான் ஒரு விஷயத்துல ஆணித்தனமாக இருக்கேனே, எனக்கு வந்து கல்லூரி மாணவர்கள்ட்ட சில கேள்வி, அதை நான் அந்த காணொலி வாயிலாவே நான் கேட்குறேன்.
ம். ம்.
mayiladuthurai பகுதியை பொறுத்த வரைக்கும் 2.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இருக்கு. 3 லட்சம் வாக்குன்னு வச்சுக்கோங்க. 3 லட்சம் இளைஞர்கள் படிச்சுட்டு அவனோட கல்வி தகுதிக்கு ஏற்ப வேலை கிடைக்காம வேற ஏதோ வேலை செஞ்சுட்டு வேற மாவட்டத்துக்கு போய் வேற மாநிலத்துக்கு போய் வேலை செய்கிறாங்க. நான் கல்லூரி படிக்கிறீங்க, பெரிய கனவுகளோடு, கடன் வாங்கிய கனவுகளோடு படிக்கிறீங்க. உங்கள் பெற்றவங்க யாரும் கையில் பணத்தை வச்சுக்கிட்டு என் பிள்ளைக்கு நான் படிக்கிறது சேர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு காசு வச்சுட்டு யாரும் படிக்க வைக்கலாங்க. கிராமப்புறத்துலேருந்து வந்து இந்த குழு லோன் இருக்குது பாருங்கண்ணே, 2 லோன் வாங்கினா தான் என் பிள்ளைக்கு முதல் செமஸ்டர் கட்ட முடியும்.
ம்.
3 லோன் வாங்கினா தான் என் ரெண்டாவது செமஸ்டர் கட்ட முடியும். 4வது லோன் வாங்கினா தான் மூணாவது செமஸ்டர் கட்ட முடியும். இப்படி கடன் வாங்கி கடன் வாங்கி படிச்சுட்டு, இல்லைன்னா எஜுகேஷன் லோனை போட்டு கடன் வாங்கி படிக்கிறீங்க. படிச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? அந்த கடனை எப்படி திருப்பி கொடுக்க போறீங்க? நாளைய நாட்டினுடைய பிரதம அமைச்சரை தேர்வு பண்ணக்கூடிய ஆற்றலாக நீங்கள் இளைஞர் பெருமக்கள், மாணவ பிள்ளைங்க நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்கால நோக்கம் என்ன? எல்லாருக்கும் இந்த இள வயதில் தோன்றக்கூடிய எல்லா விஷயங்களும் தோணும், நம்ம அது மறுக்கவே இல்லை. ஆனாலும் சுயசார்புன்னு ஒன்று இருக்கு, தன்மானம்னு ஒன்று இருக்கு. 21 வயசாயிடுச்சு, இதுக்கு பிறகு அம்மா அப்பா கையை நாம் நம்பிட்டு இருக்கிறது இப்படியே தான் நம்ம இருக்க போறோமா? என்ன வேலை வச்சிருக்கீங்க? என்ன வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு? இந்த அரசாங்கம் உங்களுக்கு எதை கொடுத்துருக்கு? கடன் வாங்கித்தான் படிக்க வேண்டும்ன்ற ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்துருக்கு. உங்க பெற்றவங்களை இருந்ததை விட இன்னும் மோசமான கடனாளியாக மாத்தி வச்சிருக்கு. படிச்சுட்டு வெளியில வந்தோன்னே வேலை கொடுக்க நாங்க தயாரா இருக்கோம்னு சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கம் இது வரைக்கும் உங்களுக்கு கட்டமைக்க முடியல. காரணம் என்ன அப்படின்னா, நிலமிருந்து வளமிருந்து மனித ஆற்றல் இருந்து சரியான நிர்வாகம் இல்லாம எல்லாத்தையும் விட்டுட்டோம். நான் அதைத்தான் சொல்றேன். நான் வெற்றி பெற்று இந்த பிள்ளைகள் இதுக்கு மேலா சிந்தித்து நான் கடன் வாங்கி படிக்கக்கூடாது. இல்லை என்னோட அடுத்த
இளைஞர்கள் அடுத்த தலைமுறை.
தலைமுறை கடன் வாங்கி நான் படிக்கக்கூடாது. நான் படிப்பதற்கு தேவையான பண வசதிகள் என்னிடமே இருக்கணும். இன்னொன்று, காசு கொடுத்து படிக்கக்கூடாது. ரெண்டாவது, காசு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை தனியார் கல்லூரியா இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நான் பணம் கொடுக்கணும் அப்படின்னா நான் கடன் வாங்கி படிக்கக்கூடாது. அதுக்கான எனக்கான உழைப்புக்கான ஆற்றல், நான் படிச்சுட்டு வெளியில வர்றேன் அப்படின்னா வந்த உடனே எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஒரு வாரத்தில் கையில் இருக்கணும். அப்படி ஒரு வேலைக்கான ஒரு அடித்தளம் அங்கே இருக்கணும் அப்படின்னா இருக்கு. அதை இவங்க ஏமாத்தி வச்சிருக்காங்க. இப்போ சீர்காழியில தைக்கால்னு ஒரு பகுதி இருக்கு.
ம்.
இந்த பாய் கோரை பின்னக்கூடிய ஒரு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க பகுதியாகவே இப்போ அது மாறிடுச்சு. பெரம்பால பின்னக்கூடிய பொருட்கள், இந்த பாய் பின்றது பெரிய தொழிற்பேட்டை நகரமாகவே அது இருக்கு. அதையே நீங்கள் ஒரு தொழிற்பேட்டையாக காட்டலை, அதையே ஒரு வர்த்தக மையமாக நீங்கள் மாற்றலை, அது ஒரு சந்தை பொருளாதாரமாக ஏன் செய்யலை, ஒரு பெரிய பெரிய மார்க்கெட்டிங் ஏன் மார்க்கெட்டுக்கு அமைச்சு கொடுக்கல, எதுவுமே பண்ணல. முன்னாடி இந்த ECR சாலை வழியாக வாகனங்கள் போகும், அங்கே விற்பனை நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ நீங்கள் அதுக்கு மேலே ஒரு 2 கிலோமீட்டர் மேற்க வந்து இந்த ஹைவே போட்டுட்டீங்க. இப்போ அந்த மக்களோட வாழ்வாதாரம் இப்போ அவங்களுக்கான சந்தையை நீங்கள் எங்கே கொண்டு வர போறீங்க? இப்போ இதையே ஒரு அரசாங்கத்தினுடைய தொழில் கூடமாக நீங்கள் மாற்றலை. அங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கு ஏன் வேலை கொடுக்கல? அதே மாதிரி இங்கே திணைப்பயிர்கள், நான் ஒரு பெரிய கனவு இருக்குது எனக்கு, இதே அந்த பாபநாசம் சட்டமன்ற தொகுதியை மையப்பகுதியாக மாற்றணும்.
ம். ம்.
மாற்றிட்டு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் அந்த டெல்டா மண்டலங்களில் விளையக்கூடிய அனைத்து பொருட்களுமான ஒரு மாபெரும் சந்தை, விற்பனை மையம்.
ம்.
நீ எந்த ஊருக்காரராக இருந்தாலும் உளுந்து இங்கே வந்து வாங்கிக்கலாம்.
ம்.
நீ எந்த ஊருக்காரனா அரசே அந்த கொள்முதல் மையத்தை வச்சு ஒரு விற்பனை மையத்தை நீங்க ஏன் தொடங்கலை?
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அவங்க தொடங்க மாட்டாங்கல்ல.
ஏன் தொடங்கல அந்த கேள்வி இருக்குல்ல.
தொடங்கினா வேலை கொடுத்துடலாம், வேலை கொடுத்தா வறுமை போயிடும், கடன் வாங்க மாட்டேன். நான் ஓட்டுக்கு 1000 ரூபா பணம் கொடுத்தா தூக்கி மூஞ்சில எறிவேன், எனக்கு தேவையில்ல போடாம. நீ எப்போ உனக்கு வறுமையில் இருக்கிறியோ அப்போ வரைக்கும் தான் காசு கொடுத்தா வாங்குவேன். அந்த காசு கொடுக்குற வரைக்கும் தான் நான் வெல்ல முடியும். இதுதான் இவங்களோட எண்ணம். இப்போ இவங்களை மனித மாண்போடு வாழ செய்யணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு இருக்கிறதே வச்சுப்போம். ஒரு விவசாயி கரும்பு பயிரிடுறாரு.
ம்.
ஒரு விவசாயி இந்த ஆண்டு ஒரு குவிண்டால் கரும்பு வந்து இந்த அளவுக்கு எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து நான் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி எங்குது, அதில் ஒரு 1000 பேர் இளைஞர்கள் அங்கே உள்ள சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பிள்ளைங்க படிச்சுட்டு வராங்க, வேலை கொடுக்குறோம், அவங்களுக்கு சம்பளம் கிடைக்குது.
ம்.
நான் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு 100 விவசாயிகள் அந்த ஊரில் இருக்காங்க, 1000 விவசாயிகள் இருக்காங்க. அந்த 1000 விவசாயிகள்ட்ட தான் கரும்பு கொள்முதல் பண்ணுறேன்.
ம்.
அவங்க இன்னைக்கு செல்வ செழிப்போடு இருப்பாங்க. இங்கே வேலை பார்க்குற பிள்ளைங்க குறைஞ்சது ஒரு மாதத்துக்கு 50,000 சம்பளம் வாங்குது. அங்கே என்ன பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்க? கல்வியை தரமாக கொடுக்க சொல்கிறோம், இலவசமாக கொடுக்க சொல்கிறோம்.
ம்.
இந்த பக்கம் மருத்துவம், நீ இங்கேருந்து போவேணாம், mayiladuthurai பெரிய ஆஸ்பத்திரியோட நிலைமை இப்போ வரைக்கும் மாசத்துல 2 பேர் சாகுறாங்கன்னு போராட்டம்.
ம்.
தூக்கிட்டு போய் மார்ச்சரியில் அந்த அந்த ரேக் கிடையாது, அந்த ஐஸ் ட்ரே வச்ச ரேக் கிடையாது, தூக்கி கீழே போட்டு வச்சிருப்பாங்க உடலை. நான் மறுநாள் காலையில பண்ற அந்த உடற்கூராய்வு பண்ற வரைக்கும் அந்த உடல் கீழே கிடந்ததை நான் பார்த்துருக்கேன்.
ம்.
அது என்ன நிலையில கிடக்கும்? செத்து போன பிறகு கூட மனித மாண்போடு அந்த மனிதர்கள் நடத்துவதற்கான வசதி அங்கே கிடையாது. அப்போ நல்ல மருத்துவத்தை நாம கொடுக்குறோன்றோம். உனக்கு பள்ளி செலவு கிடையாது. இப்போ அதிகமாக மனுஷன் செலவு பண்ணுறது எதுக்கு?
ம்.
ஒன்று படிப்புக்கு, இன்னொன்று மருத்துவத்துக்கு.
ரெண்டுக்கு தான் செலவு பண்ணுறேன்.
இது ரெண்டையுமே நம்ம தரமாக கொடுத்துறோம், சரியாக கொடுத்துறோம். நானே வருவேன் mayiladuthurai அரசு மருத்துவமனைக்கு, நான் வருவேன். ஏன்னா எனக்கு உடல்நிலை சரியில்லைன்னா நான் அரசு மருத்துவமனையில் தான் வைத்தியம் பார்ப்பேன்.
ம்.
ஒரு எம்பி வர்றாங்க மருத்துவமனைக்கு, எப்போ வேணாலும் வருவாங்க, அவங்க உடம்பு சரியில்லைன்னா அவங்க பிள்ளைய தூக்கிட்டு இங்கே தான் வருவாங்க அப்படின்னா அந்த மருத்துவமனை ஒழுங்கா நடக்குமா நடக்காதா?
ம்.
அங்கே வெற்றி பெற்ற அந்த congress ல வெற்றி பெற்ற அண்ணன் ராஜ்குமார் அவர்கள், பூம்புகாரில் வெற்றி பெற்ற அண்ணன் நிவேதா முருகன் அவர்கள், சீர்காழில் வெற்றி பெற்றக்கூடிய அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்கள், இவங்க யாராவது அரசு மருத்துவமனைக்கு தான் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை தூக்கிட்டு போயிருக்காங்களா? ஆனால் காளியம்மாள் தூக்கிட்டு போவேன்.
ம்.
ஏன்னா என் பிள்ளை ரெண்டுமே அரசு மருத்துவமனை தான் பிறந்துச்சு.
ம்.
நாம் அங்கே போனாதான் அங்கே மருத்துவம் எப்படி நடக்கும், சரியா இருக்கா இல்லையா, மருத்துவர்கள் நேரத்துக்கு வர்றாங்களா இல்லையா, அங்கே இருக்கிற உபகரணங்கள் இருக்கா இல்லையான்னு தெரியும். நீங்க விசிட்டர் மாதிரி என்னைக்காவது போயிட்டு ஏதாச்சும் ஒரு விழா நடக்கும்போது போனா அவங்க அந்த விழா ஏற்பாடாக தான் பண்ணி வைப்பாங்க. அதான் பார்க்க முடியும். யதார்த்தத்தை எப்போ பார்ப்பீங்க நீங்க?
இப்போ இது வரைக்கும் அந்த தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரும் இப்படியான யதார்த்தத்தை பார்க்கறதுக்கு முனைப்பே காட்டலன்றீங்களா?
இவங்க போறாங்கனாலே கரும்பை வெட்டி அந்த இடத்துல வந்து ரெட் கார்பெட் போட்டு வைக்கிற மக்கள் இவங்க.
நீ கரும்பு காட்டுக்குள்ள நிர்வாகத்தை தான் சொல்றேன், இந்த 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 ஆட்சியாளர்களை தான் சொல்றேன்.
மக்களை சொல்ல முடியாது, நிர்வாகத்தை சொல்லணும். அந்த கட்டமைப்பு. ம்.
ஒரு முதலமைச்சர் வராங்க கரும்பு காட்டுக்குள்ள அப்படின்னா, கரும்பு காட்டுக்குள்ள கால் வைக்கும் போது தான் தெரியும் அந்த கரும்பு காட்டுல அவன் எவ்வளவு உழைப்பை கொட்டி இருக்கிறான் அப்படின்ட்டு. நீங்க வெறுங்கால், இன்னும் சொல்லப்போனா விவசாய பூமிக்குள்ள செருப்பு போட்டு நடக்க மாட்டாங்க. ஏன்? சேறு இருக்குன்னு தெரியும், சேறு மேலே படுன்னு தெரியும், அதில் பாம்பு வரும்னு தெரியும், தவக்கலை இருக்குன்னு தெரியும், எல்லாம் தெரிஞ்சு ஏன் காலில் இது வரைக்கும் பூட் ஷூ போடாமல் வெறுங்காலோட அவன் போறான்? அந்த மண்ணு தான் அவனுக்கு தெய்வம். இந்த சின்ன கவுண்டர்னு ஒரு படத்துல மரியாதைக்குரிய மறைந்த நடிகை மனோரமா என்ன செய்வாங்க, முட்டி போட்டுட்டு அறுவடை பண்ணுவாங்க. ஒருத்தவங்க வந்து கேட்பாங்க, ஏம்மா முட்டி போட்டு அறுவடை பண்றீங்க அப்படின்னு. அவங்க சொல்லுவாங்க, இந்த மண்ணில் என்னோட கணவரை புதைச்சிருக்கு, அவர் மீது நான் கால் வைக்க மாட்டேன், என்னோட பாதம் அவர் மீது படக்கூடாது, அந்த மண்ணில் படக்கூடாது, அதனால முட்டி போட்டுக்கிட்டே இந்த 1 ஏக்கர் நிலத்தையும் நான் விவசாயம் பண்ண அறுப்பேன். அப்படித்தான் ஒவ்வொரு விவசாயியும், என்னோட உசுறு இது உள்ள இருக்கு, என்னோட பரம்பரை இது உள்ள இருக்கு, என்னோட வரலாறு இது உள்ள இருக்கு, என்னோட வாழ்வியல் இது உள்ள இருக்கு, அதனால இதுல நான் வந்து செருப்பு போட்டுட்டு இறங்குறது மரியாதை குறைவு, என்னோட தெய்வம் இது, சாமி இதுன்னு போனோம். அதுல நீங்க சிமெண்ட் சாலையை போட்டு ரெட் கார்பெட் விரிச்சு தான் நடப்பீங்களா? உங்கள்கிட்ட அந்த அதிகாரம் இல்லை. நாங்க உங்களுக்கு முதலமைச்சர் பதவி தரல, மக்கள் கொடுத்தது தான் அது, நாங்க தரல. நீங்க எப்படி நடப்பீங்க? கூடவே ரெட் கார்பெட்டை கையில தூக்கிட்டு அலைவீங்களா?
ம்.
இது எப்படிப்பட்ட ஒரு போக்கு?